ஒலிம்பிக் போட்டி தொடரில் தடகள போட்டியில் ஃபர்ஸ்ட் பிரைஸ், அதாவது கோல்டு மெடல் வின் பண்ற வீரர்களுக்கு உலக தடகள விளையாட்டு அமைப்பு ரொக்க பரிசு வழங்குறத திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் பரிசு தொகை வழங்குற முதல் சர்வதேச கூட்டமைப்பா உலக தடகள விளையாட்டு மாறும்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயர் ஒலிம்பிக் போட்டி பாரிஸ்ல நடக்க இருக்கு. அதுல ஒரு பார்ட்டா உள்ள நாற்பத்தி எட்டு தடகள போட்டியில கோல்டு மெடல் வின் பண்ற வீரர்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் யூரோக்கள் வழங்கப்படும்னு அந்த அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஆறாயிரம் யூரோக்கள்னா நம்ம இந்திய மதிப்புப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சம் வழங்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல நெக்ஸ்ட் ஒலிம்பிக் போட்டியில, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக்ல வெள்ளி மற்றும் வெண்கலம் வின் பண்ற வீரர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும்னு சர்வதேச கூட்டமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரையில இந்திய ஒலிம்பிக் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து இந்தியா எல்லா போட்டியிலையும் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்தியா இதுவரை பத்து கோல்டு, நான்கு சில்வர், பதினோரு பிரான்ஸ்னு மொத்தம் இருபத்தஞ்சு பதக்கங்களை மட்டுமே வின் பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டியில ஈட்டி எறிதல நீரஜ் சோப்ரா தங்கமும், பாரம் தூக்குதல்ல சைகோம் மீராபாய் சானு வெள்ளியும், மற்போர் அதாவது ரெஸ்லிங்ல ரவிக்குமார் தாகியா வெள்ளியும், இறகு பந்தாட்டத்துல பி வி சிந்து வெண்கலமும், குத்துச்சண்டை அதாவது பாக்ஸிங்ல லவ்லினா போர்கோஹெயின் மற்றும் பஜ்ரங் புனியா ஆகிய இருவரும் வெண்கலமும் வின் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டி ஜூலை மாதம் பாரிஸ்ல நடைபெற இருக்கு. இது போன்ற உலகளவில் நடைபெறும் விளையாட்டு செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள Sports Life சேனலை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.